காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று தொன்னூற்றைந்து. இரு பொருளில் ஒரே சொல். ஒரே வார்த்தைக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட அர்த்தம் இருப்பதை வைத்து பலவிதமான ஸ்லேடை கவிதைகள் பண்ணப்பட்டிருக்கின்றன. நம்முடைய ஆச்சாரியாலே இப்படி ஒன்று செய்திருக்கிறார். பவானி என்ற வார்த்தை பெயர் சொல்லாய் இருக்கிற போது அம்பாளின் பேர். அதே பவானி என்பது வினை சொல்லாயும் இருக்கிறது. இங்கே பவானி என்பதற்கு ஆகிறேன் என்று அர்த்தம். இந்த இரண்டு அர்த்தங்களையும் வைத்து விளையாடி ஆச்சாரியால் சௌந்தரியலகரியில் பவானி துவம் தாசே என்று ஸ்லோகம் செய்திருக்கிறார். ஆச்சாரியாலேயே அவருடைய சிஷ்யரான தோடகர் பவ ஏவ பவான் என்று ஸ்துதிக்கிறார். இங்கே பவான் என்றால் தாங்கள், பவ என்றால் சிவபெருமான், தாங்கள் சிவபெருமானே என்று அர்த்தம். புதுக்கோட்டையில் பவானி நாயக் என்று ஒரு திவான் இருந்தார். மகாராஷ்டிர பிராமணர், மிகவும் தர்மசீலர், முக்கியமாக வித்வான்களை விசேஷமாக ஆதரித்தவர். அவர் நடத்தின வித்வத் சதஸில் மன்னார்குடி பெரியவாள் என்றே மரியாதையாக சொல்லப்பட்ட ராஜு சாஸ்திரிகள் கூட கலந்து கொண்டிருக்கிறார். சாடு என்பதாக தனி மனுஷர்களின் குணங்களை சிறப்பித்து ஸ்லோகங்கள் சொல்வதுண்டு. இம்மாதிரி பவானி நாயக்கை ஸ்தோத்ரிக்கும் ஒரு ஸ்லோகத்திலும் பவானி என்பதை நவுனாகவும் வெர்பாகவும் இரண்டு அர்த்தத்தில் சொல்லியிருக்கிறது. பவானி உத்தம புருஷன் என்பதற்கு பெரிதாக வியாக்கரண விதி செய்து ஸ்தாபிக்க வேண்டியதில்லை. இந்த பவானியை பார்த்தாலே போதும் என்று பொருள் தரும்படி அந்த ஸ்லோகம் இருக்கிறது. தன்மை ஃபர்ஸ்ட் பர்சன் என்று ஒருத்தன் தன்னையே நான் என்று சொல்வதை சம்ஸ்கிருதத்தில் உத்தம புருஷன் என்பார்கள். நீ என்கிற முன்னிலை செகண்ட் பர்சன் என்பதை மத்தியம புருஷன் என்பார்கள். அவன் என்கிற படர்க்கை தேர்ட் பர்சனை பிரதம புருஷன் என்பது. உத்தம புருஷன் என்றால் உசந்த குணங்கள் உள்ளவன் என்றும், மத்தியம புருஷன் என்றால் சாமானிய ஆசாமி என்றும் இன்னொரு அர்த்தம் இருக்கிறதல்லவா? இதை வைத்து வேர்டு பிளே பண்ணியிருப்பது. பவானி ஆகிறேன் என்பது உத்தம புருஷனான ஃபர்ஸ்ட் பர்சன் தானே. இதே போல இன்னொரு ஸ்லோகம், வெங்கடராம சாஸ்திரி என்று நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முந்தி வித்வான் இருந்தார். சாதாரணமாக நான் சொல்வதை தப்பாக நினைக்கக்கூடாது. வித்வான்கள் என்றால் வாங்கி கொள்பவர்களாகத்தான் இருப்பார்களே தவிர கொடுப்பவர்களாக இருப்பதில்லை. பல பேரை பற்றி கேள்வியும் படுகிறோம். என்னவோ தான தர்மம் என்று பிரமாதமாக உபன்யாசம் செய்கிறார். இப்படி பண்ணியே எவ்வளவோ பங்களா டெபாசிட் எல்லாம் சேர்த்து கொண்ட பிறகும் பிரத்தியாருக்குத்தான் உபதேசம் செய்கிறாரே தவிர தான் ஒரு காசு கூட ஒரு தர்மத்துக்கும் கொடுக்க மாட்டேன் என்கிறாரே என்று சொல்லுகிறார்கள். நம் காலத்தில் இதற்கு விதிவிலக்காக இருந்த ஒரு சில பேர்களில் தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகளை முதலில் சொல்ல வேண்டும். இவர் மாதிரியே ஒரு எக்ஸப்ஷனாக அந்த நாளில் வெங்கடராம சாஸ்திரிகள் இருந்திருக்கிறார்.
அவர் இருந்தது இருக்கட்டும், இப்போது கொஞ்சம் கிராமர் சொல்லித் தருகிறேன். தேஹி என்ற வார்த்தை அநேகமாக எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். கொடு என்று யாசிக்கிற வார்த்தை. செகண்ட் பர்சனாக உள்ள ஒருத்தரை பார்த்து கேட்பது தேஹி. அதாவது இது மத்தியம புருஷன். தத் தா என்பது இதற்கு ரூட். டு கிவ் என்று அர்த்தம். நீ கொடு என்பதற்கு தேஹி, நான் கொடுக்கிறேன் என்பதற்கு இதே ரூட்டிலிருந்து தத்யாம் என்று சொல்ல வேண்டும். இது ஃபர்ஸ்ட் பர்சன் என்கிற உத்தம புருஷன். வேங்கடராம சாஸ்திரிகள் மற்ற வித்வான்களுக்கும் பண்டிதர்களுக்கும் நிறைய சம்மானம் செய்து ஆதரித்தவர். அதனால் அவர்களில் ஒருவர் அவரை பற்றி புகழ்ந்து ஒரு ஸ்லோகம் செய்தார். அதிலே நான் மேலே சொன்ன கிராமர் சமாச்சாரங்களை ரசமாக செய்திருக்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், சரஸ்வதி இதுவரை ரொம்பவும் வியாகுலப்பட்டு கொண்டிருந்தாள். எதற்காக? தான் வெறும் சாதாரண மனுஷர்களான மத்தியம புருஷர்களையே ஆசிரயிக்க வேண்டியிருக்கிறதே என்றுதான் வியாகுலப்பட்டு கொண்டிருந்தாளாம். வித்வான்களை சரஸ்வதி ஆசிரயிப்பதாகவும் தனிகர்களை லக்ஷ்மி ஆசிரயிப்பதாகவும் சொல்வது வழக்கம். நடுத்தர பேர்வழிகளையே நாம் அடைய வேண்டியதாயிருக்கிறதே என்று இது மட்டும் கவலைப்பட்டு கொண்டிருந்த சரஸ்வதி இப்போதுதான் கவலை போய் சந்தோஷம் அடைந்திருக்கிறாள். ஏனென்றால் இப்போது அவள் ஆசிரயிப்பவர்களில் வேங்கடராம சாஸ்திரிகள் என்ற உத்தம புருஷர் ஒருத்தர் இருக்கிறார் அல்லவா என்று சொல்கிறார். தேஹி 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 என்றே போய்க் கொண்டிருந்தவர்கள் மத்தியம புருஷ வாக்கியத்தை சொன்னவர்கள். அப்படி போய்க் கொண்டிருந்த மத்தியம சமூகத்திலே வாரி கொடுப்பவராக நான் கொடுக்கிறேன், வாங்கிக் கொள்ள வாருங்கள் என்று தத்யாம் சொன்னவர் வேங்கடராம சாஸ்திரி. உத்தம புருஷ வாக்கியத்தை சொன்னவர் இவர்தான். அவரவர் சொன்ன வார்த்தைக்கு கிராமர் படி இருக்கிற பேரே அவரவருடைய குணத்தையும் காட்டுவதாக இருக்கிறதென்பதை இந்த ஸ்லோகம் சமத்காரமாக செய்யப்பட்டிருக்கிறது.